வங்கக்கடல்ல புதிய புயல் ரெமல் புயல் உருவாகியிருக்கு. இதனால தமிழ்நாட்டிற்கு என்னங்க பாதிப்பு வரப்போகுது? வெயிலா அல்லது மழையா? என்னதான் தமிழ்நாட்டினுடைய வானிலை நிலவரம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்றைய தினங்கள்ல உள் மாவட்டத்துல கனமழை வெளுத்து வாங்கியது. திருவண்ணாமலை மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலான மழை பொழிவு, அதனுடைய தீவிரம் பார்த்தோம். பல இடங்கள் இடி மின்னல், கடுமையான சூறாவளி காற்றும் நேற்றைய தினங்கள் உள் மாவட்டத்துல வீசியது. இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, இரவு நள்ளிரவுல எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும், புயல்னால ஏதாவது பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் தமிழ்நாட்டுல இருக்குமா அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வரக்கூடிய தீவிரமான மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். எந்த தேதியில எந்த நேரத்துல மழை வருதுன்னு தெரிஞ்சிட்டா கண்டிப்பா அந்த மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்க மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கும் நீங்க தெரியப்படுத்துங்க. சரி, இப்ப வங்கக்கடல் பகுதிகளில் உருவான புயல் பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு வரப்போவதில்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதனால கடுமையான வெயில் தீவிரமாக போதா அல்லது மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போதா அப்படின்னா சில மாவட்டத்தில் இன்னும் மழை விடாதுங்க. கண்டிப்பா மழை தொடர்ந்து நீடிக்க போது. சில மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதான் மிக உண்மையான தகவல். இதுல மழை மிகவும் அதிகரிக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படிங்கிற சில மாவட்டங்களையும், வெயில் ரொம்ப கடுமையாக தாக்கக்கூடிய மாவட்டங்களையும் நம்ம பார்த்துடலாம். எதனாலங்க வெயில் ரொம்ப அதிகமா தாக்க போகுது சில மாவட்டத்துல அப்படின்னா, இந்த புயல் பொறுத்தவரை தமிழக கடலோர மாவட்டத்துல கரையை கடந்துச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம சொல்லிடலாம் அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இந்த புயல் கடலோர மாவட்டத்தை நோக்கி நகர போறது கிடையாது. அப்போ புயல் வந்து தமிழ்நாட்டை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறதுனால நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உறிந்து கொள்வதன் காரணமாகவும் தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் சில மாவட்டங்கள்ல குறையும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்தில் படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் தீவிரமடைய தொடங்கிரும். கடந்த நாட்கள்ல நமக்கு மழை தீவிரம் தமிழ்நாட்டில் இருந்ததுனால வெயிலுடைய தாக்கம் சற்று மந்த நிலையில இருந்துச்சு. அதாவது வெயில் வந்தும் வராதது போல இருந்துச்சு சென்னை பகுதிகளில். நிறைய நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அவ்வப்போது சாரல் மழையுமே கூட சில இடங்கள்லாம் பதிவானதை பார்த்தோம். இனி நமக்கு அப்படியே வானிலை மாறப்போகுது. சென்னையில மிக கடுமையான அனல் காற்று மறுபடியும் வீச தொடங்க போகுது அப்படிங்கிறது தான் இப்ப வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. புயல் பொறுத்தவரை திசை மாறி வடக்கு ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தை நோக்கி நகர்றதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உறிந்து கொண்டு கடுமையான வெயிலுடைய தாக்கத்தை கொடுக்க போகுது. அப்போ மழை, அடைமழை, அதி கனமழை, மிக கனமழைலாம் கிடையாதா தமிழ்நாட்டுல அப்படின்னா அதுவும் இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள்ல தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். ஏன்னா கேரள பகுதிகளில் நமக்கு அரபிக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகியிருக்கு. இதன் காரணமாகவும் கேரளா பகுதிகளில் அதி கனமழை முதல் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு இனி வரும் நாட்கள்ல. அப்போ தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக மிக கனமழையினுடைய தீவிரம் தொடர்ந்து இருக்கும். குறிப்பா இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல இந்த மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சியில எதிர்பாருங்க. பலரும் கேட்டிருந்தாங்க, எப்படிங்க அங்க மட்டும் மழை பெய்யுது, எங்களுக்கெல்லாம் மழை வராதா, சென்னைக்கெல்லாம் மழை வராதா, மேற்கு தொடர்ச்சி மட்டும்தான் மழை வருமா அப்படின்னா, ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்களுடைய பட்டியல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பொதுவா வடகிழக்கு பருவமழை அப்படின்னா நம்ம சென்னை பகுதிகளுக்கு அதிக மழை கிடைக்கும். இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான். இந்த வருஷம் மட்டும் கிடையாது, எல்லா வருஷமே அதிக மழை கிடைக்கக்கூடியது தென்மேற்கு பருவமழையில நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் நல்ல ஒரு தீவிரமான மழையானது ஒவ்வொரு வருஷமும் பதிவாயிட்டு இருக்கு. அதே போலதான் இந்த ஆண்டும் கூடுதல் மழை அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னைக்கும் மழை உண்டு. சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு பதிவாகிறோம். இந்த கூடுதல் மழையெல்லாம் மேற்கு தொடர்ச்சியில தீவிரமா இருக்கும். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புயலும் நம்ம விட்டு விலகி போயாச்சு. வெயிலுடைய தாக்கம் சென்னை பகுதிகளை அதிகரிக்க போகுதுங்கிறத பார்த்துட்டோம். அப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல இன்றைக்கு இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள்ல மழை தீவிரமாக காத்திருக்கு அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை எதிர்பார்க்கலாம். அதுல குறிப்பாக இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் மழை பகுதியாக சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி பழனி, ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பொழிவுகள் ஆங்காங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தினுடைய சில இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு இன்றைக்கு இருக்கும். நாளையிலிருந்து நமக்கு மழை குறைஞ்சிரும். தமிழ்நாட்டுல வந்து இப்போ கடந்த நாட்கள்ல ஊரே வந்து தண்ணீர்ல மிதந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவு குறுகிய நேரத்துல அதிக மழை பதிவாச்சு. ஒரே நேரத்துல பதினாறு சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் பதிவானதுனால கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்போ அப்படிப்பட்ட மழை இனிமே நமக்கு பதிவாக வாய்ப்பு கிடையாது. அப்போ மழை வரும்போது நமக்கு ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாகவும் ஒரு குறுகிய நேர மழையாகவே நம்ம வந்து பார்க்கப்படுது. குறுகிய நேரத்துல அந்த மழை பெய்து முடிஞ்சிடும். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை கிடைக்கும். சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும்.
அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டத்தில் மழை பொறுத்தவரை ஒரு மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மீண்டும் படிப்படியாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமா அதிகரிச்சு சில இடங்கள், எல்லா இடத்துலையும் கிடையாது, சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே ஒரு மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் இருக்குமா அப்படின்னா தற்போதைக்கு பகுதியான மழை பொழிவே காத்திருக்கு. எல்லா மாவட்டத்திற்கும் இனி மழை பெய்யாது. கடந்த நாட்கள் இருபத்தைந்து மாவட்டங்கள், இருபத்தி எட்டு மாவட்டங்கள் இப்படிலாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இனிமே அது போல நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஐந்துல இருந்து எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு மழை பொழிவும், நாளைக்கு வந்து மூன்றுல இருந்து ஐந்து மாவட்டங்கள் வரைக்கும் நாளைய தினங்கள்ல மழை பொழிவுகள் காத்திருக்கு. பெரும்பாலும் இரவு நேரங்கள்ல நமக்கு இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பொழிவும் சில மாவட்டத்துல பதிவாகும். சென்னையில் பொறுத்தவரை பகல் நேரங்கள்ல அனல் காற்று கடுமையாக இருந்தாலும் சில இடங்கள், அந்த கடலோர மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையும் பதிவாகும். ஏன்னா வெப்பசலனம் காரணமாகவும் சில இடங்களில் நமக்கு இடி மழை அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் வரும் நாட்களில் வெப்பசலன இடி மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏன்னா திருச்சியில நல்ல மழை வெளுத்து வாங்கிச்சு. கடந்த நாட்கள்ல எடுத்து பார்க்கும்போது ஒரே நாள்லயே நமக்கு பதினாறு சென்டிமீட்டர், பதினான்கு சென்டிமீட்டர் மழையெல்லாம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல பார்த்தோம். இப்போ நமக்கு மீண்டுமாக இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிட்டு இருக்கு. நிறைய மாவட்டங்கள் இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கு. மழையெல்லாம் குறைஞ்சு இப்போ வரும் நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமடை நண்பர்களே. அதனால கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா புயல் விட்டு விலகி போகுது அப்படிங்கிறதுனால அனல் காற்று பகல் நேரங்களில் கடலோர மாவட்டத்தில் தீவிரமடையும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மீண்டும் அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது உயர வாய்ப்புகள் இருக்கு. மழை பொழிவும் ஒருபுறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர்ந்து கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கும். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.